தனியார் தனி பாதுகாப்பு அது பேர் வந்து.
ஓகே.
அது வந்து பவுன்சர்ஸ் நம்ம சொல்கிறோம்.
ம்.
நம்ம வந்து ரொம்ப தமிழில் கொச்சையாக சொல்லணும்னா கூலிக்கு வந்து பாதுகாப்பு ஆள் வச்சுக்கிறோன்னு சொல்லுவோம்ல, அதுதான் பவுன்சர், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே.
இங்கிலீஷில் சொன்னால் பவுன்சருன்றது வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பணம் இருந்ததுன்னா தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பாதுகாப்பு அடியாளுன்னு சொல்லுவோம்ல, பச்சையாக சொன்னால் அதான் இல்லையா, அதான்.
ஓகே. ஓகே.
அவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு 5000 ரூபாயிலேருந்து 25,000 30,000 ரூபாய் வரைக்கும் இருக்குது. அதில் வந்து தமிழ்நாட்டு இந்தியாவில் இருக்க பவுன்சரை தாண்டி அவருக்கு துபாயிலேருந்துலாம் பவுன்சர் வராங்கன்றாங்க.
ம். Okay sir.
எல்லாம் 6 அடி 6.5 அடி 7 அடி கூட இருப்பாங்க. எல்லாம் இப்படி இந்த மைக்கேல் மதன காமராஜன் கமல் படத்தில் பீமன் ஒருத்தன் வருவான், பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
அன்றைக்கி அந்த மாதிரி ஒரு ரேம்பில் நடந்து வரும்போது ரெண்டு சின்ன பசங்க முன்னால் ஓடி வரும்போது அப்படி ரெண்டு கையால் அப்படி பிடிச்சி அப்புறம் பிடிச்சி தூக்கி போடுறான் 10 அடி கீழே.
ஆமாம் சார்.
இன்னும் பவுன்சருங்களுக்கு வந்துங்க சட்ட பாதுகாப்பு அவங்களுக்கு வந்து சட்ட ரீதியாக அவங்க இதெல்லாம் செய்யலாமான்றதுலேயே குழப்பமான சூழ்நிலை இருக்குன்னு நான் கேள்விப்படுறேன்.
ம்.
ஏன்னா இப்போ இதையே சிஆர்பிஎஃப் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்படுது. சிஆர்பிஎஃப் காவலர்கள் வந்து அவங்கள இப்போ தள்ளி விட்டுருந்தாங்கன்னா அவங்க பண்ண மாட்டாங்க, போலீஸ் பண்ணாதது. அவனுக்கு கொஞ்சமாவது ஒரு மனிதாபிமானம் இருக்கும். ஏன்னா அது ஒரு அமைப்பு, அது அரசு அமைப்பு.
ஆமாம். ம்.
அவன் வந்து தள்ளி விடுவானே ஒழிய தூக்கி வீச மாட்டான். தூக்கி வீசுறதுன்றது வந்து மனிதாபிமானம் இல்லாத செயல். அது வந்து விஜயோட அரசியலை பற்றி உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கும், எனக்கு ஒரு பார்வை இருக்கும், அது வேற.
ஓகே. ஓகே. ம்.
ஆனால் அந்த பவுன்சர்ஸ் அன்னைக்கு நடந்து கொண்ட விதம் என்பது ஏற்புடையது அல்ல. இப்படி தூக்கி போட்டாங்கன்னா அவங்கள கண்டுக்காமல் விஜய் போகிறாரு. இதே ராகுல் காந்தி பீகாரில் போகும்போது நிறைய தடவை நடந்திருக்கு. சமீபத்தில் ராகுல் காந்தி பீகாரில் போகும்போது அவருடைய பாதுகாவலர்கள் அவர்கிட்ட நெருங்கி வந்தவொடனே தள்ளி விடுறாங்க. அப்படியே ஒருத்தரை போட்டு அடிக்கிறாங்க, கிட்ட வராங்களேன்னு தள்ளி விடுறாங்க. அப்புறம் அவர் ராகுல் காந்தி ஓடி வந்து அவங்கள காவலர்களை தள்ளி விட்டு அந்த அந்த தொண்டரை வந்து அடி வாங்கின தொண்டரை ஆசுவாசப்படுத்தி அவர் கன்னத்தை தடவி கொடுத்து அவரை கட்டி பிடிச்சி அவர் வந்து அது மன்னிப்பு கேட்டுட்டு போகிறார்.
ம். Okay sir.
அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு.
Okay sir.
இவங்க மேலே பெரும் கூட்டம் அது நான் ஒத்துக்கிறேன். லட்சக்கணக்கில் கூடுறாங்க. அது அவருடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியமானது, விஜயோட பாதுகாப்பு, அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் பவுன்சர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து அரசு பாதுகாவலர்கள் கிடையாது, அவங்க போலீஸ் கிடையாது. அவங்க தனிப்பட்ட தனியாக அவங்களுக்கு பணம் இருக்குன்றதுனால நீங்கள் தனியாக பாதுகாப்பு படையை வச்சுக்கிறீங்க. அவங்க வந்து உங்களுடைய அடியாள் கேட்டகரியில் தான் வருவாங்க. அவங்க பச்சையாக சொல்கிறது தான்.
ம். ம்.
அடியாள் கேட்டகரியில் வரக்கூடிய பவுன்சர்ஸுக்கு வந்து ஒருத்தரை தூக்கி வீசுறதுக்கு அடிக்கிறதுக்கெலாம் எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. இப்போ சிஆர்பிஎஃப் வந்து இப்போ விஜயை தாக்கிறதுக்கு ஒருத்தர் ஓடி வராருன்னா அவங்கள திரும்பி தாக்கலாம், அவங்கள தூக்கி போடலாம், கீழே வீசலாம்.
ம். ம்.
நாளைக்கு இதே பிரச்சனை வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆமாம் அவங்க எனக்கு பொறுப்பு வந்து என்ன, யாருக்கு உயிருக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கணுமோ, பாதுகாவலர்கள்ன்றவங்க வந்து யாரை பாதுகாக்கிறாங்களோ அவங்களுக்காக என்ன வேணால் செய்யலாம். அவங்க வந்து
ஓகே.
தங்கள் உயிரை பலி கொடுத்து கூட தான் யாரை பாதுகாக்கிறார்களோ அவர்களை காப்பாற்றலாம்.
ம்.
ஆனால் பவுன்சர்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கா என்பது சந்தேகத்துக்குரியது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை.
ஓகே.
அவங்க தூக்கி கடாசுறது எந்த விதத்தில் 10 அடி கீழே வந்திருக்காரு இல்லையா, அது தப்பு இல்லையா?
ஆமாம் சார்.
அது நீங்கள் இப்போ ஒருத்தர் அடிக்கலாமா?
சார், ஒருவேளை அந்த அவருக்கு வந்து ஏதாவது ஒரு நடந்து உயிர் விபத்துக்கள் ஏற்பட்டிருந்தா?
யார் உயிர் இப்போ உயிர் போயிருந்துன்னு வச்சுக்கோங்க, ஓப்பனாக சொல்லுவோமே, அவர் கீழே அடிபட்டு இப்போ நல்ல வேலையாக அது தெய்வாதீனமாக அவருக்கு ஒன்றும் பெரிய அளவில் அடிபடலை.
ம்.
ஒருவேளை ஏதோ அசம்பாவிதம் நடந்துருது, உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கொலை வழக்கு பதிவாயிடும். யார் மேலே பதிவாகும்னா விஜய் மேலேயே பதிவாகும். ஏன்னா உங்கள் பாதுகாவலர்கள் அடிக்கிறாங்கன்னா நீங்கள் தான் பொறுப்பு.
ம்.
உங்களுக்கு பாதுகாப்பில் இருக்க போலீஸ் அடிக்குதுன்னா நீங்கள் பொறுப்பு கிடையாது, போலீஸ் பொறுப்பு.
ஓகே. ம்.
ஆனால் உங்களுடைய தனியார் பாதுகாப்பு படை அடியாள் கேட்டகரியில் இருக்க பவுன்சர்ஸ் அடிக்கிறாங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு.
ம்.
வழக்கு பதிவு செய்கிறதுன்றது வந்து இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் விஜயை பழிவாங்க வாய்ப்பு கிடைக்குமான்னு காற்று கிடக்குது, அது வேறு விஷயம்.
ம். ம்.
ஆனால் இவங்க பண்ணது தப்பு இல்லை. லட்டு மாதிரி போய் ஏன் மாட்டுறாங்க இவங்க? நீ அழகாக நகர்த்திட்டு போகலாம். நீங்கள் நான் வந்து வேறு பெரிய தலைவர்களோட பாதுகாப்பு படைகள்லாம் பார்த்துருக்கேன், அவங்க அழகாக நகர்த்திடுவாங்க, தூக்கி அப்படி நகர்த்திட்டு போயிடுவாங்க, அடிக்கலாம் மாட்டாங்க, தூக்கி கடாச மாட்டாங்க. நீ எதுக்கு கடாசுற? அவன் ரேம்ப் மேலே ஓடி வரான், நீ ரேம்ப்லேருந்து தூக்கி கீழே போடுற. அவனை கீழே போடும்போது எதாவது ஆயிருந்தனா யார் பொறுப்பு? அவன் கிட்ட ஓடி வராமல் நீ தடுத்துருக்கணும்.
ம்.
ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, பாதிக்கப்பட்ட அந்த இளைஞருடைய அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா, அது அவர் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த பையனும் கொடுத்துருக்கான்.
பையனும் கொடுத்துருக்கார் சார். ஆமாம்.
இந்த மாதிரி என்னை தூக்கி வீசிட்டாங்க, அடிச்சிட்டாங்கன்னு அவன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்னா அது விஷுவலாக எல்லாருமே நம்ம பார்க்குறோம்.
Okay sir.
சட்டப்படி அதில் வழக்கு பதிவு செய்யாமல் இருக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் லட்டு மாதிரி விஜய் வந்து இதில் மாட்டியிருக்காருன்னு நினைப்பாங்க.
ம்.
ஏன்னா விஜயை பார்த்து திமுக நடுங்குகிறது, அஞ்சுகிறது, திமுக கிலி பிடித்து ஆட்டுகிறது விஜயை பார்த்து.
ஓகே. ம்.
எதுலையாவது மாட்ட மாட்டாரான்னு இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அவராக போய் லட்டு மாதிரி மாற்றாரு.
ஓகே.
பாதுகாவலர்கள் செய்தது தவறு, விஜயோடைய போக்கு சரியானது அல்ல. அவர்களை அப்படி அவர் மிருகத்தனமான நடக்க அனுமதிக்கக்கூடாது. அப்படி நடந்ததுன்னா இப்போ ராகுல் காந்தி கிட்டேருந்து அவர் விஜய் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவங்கள போய் தேடி போய் பார்த்து ஆறுதல் சொல்லி அவங்கள ஆசுவாசப்படுத்திடணும். அவர் பாட்டு நடந்து போய்கிட்டே இருக்கார். அதுவும் கூட்டமும் பெரிய கூட்டமாக இருக்குது, சிக்கலான விஷயந்தான் அது. இது இனிமேல் இந்த மாதிரி நெருங்காமல் இருக்கிறதுக்கு இன்னும் கூடுதலாக பாதுகாப்பு அதாவது பண்ணணும். அவங்கள அடிக்கக்கூடாது. நீங்கள் வந்து அது இன்னும் கூடுதல் பாதுகாவலர்களை போட்டு அரணாக அவரை மேலே கொண்டு போகலாம். நீங்கள் அப்படி வரவங்களை வந்து தூக்கி வீசாமல் அடிபடாமல் நீங்கள் நகர்த்துறது எப்படின்னு புதிய விதமான அணுகுமுறைகளை தான் நீங்கள் கையில் எடுக்கணும். எப்படி பார்த்தாலும் பவுன்சர்களை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவர் அரசியல் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் இல்லைன்னு தான் வரும்.
ஓகே.
விஜயகாந்தோ எம்ஜிஆரோ எல்லாம் கூட வந்து பவுன்சருங்களை வச்சுக்கிட்டு தன்னை பார்க்க வர தொண்டனை கட்டி பிடிப்பாங்களே ஒழிய, கிழவியும் கட்டி பிடிப்பாங்க, குமரனையும் கட்டி பிடிப்பாங்க, கூட்டத்தில் யார் வந்தாலும் கட்டி பிடிப்பாங்க. பவுன்சர்ஸை வச்சு நீ வந்து நல்லா அடியாள் மாதிரி அடியாளுங்களை வச்சுக்கிட்டு அவங்கள வந்து இந்த மாதிரி வர இளைஞர்களை வந்து உங்கள் ரசிகர்களை நீங்கள் தூக்கி போட்டு நொறுக்குறீங்கன்னா, இது சொன்னாமல் ஏதோ ஆயிருந்தனா யார் பொறுப்பு? நீ 10 அடி மேலே தான் அவனை தூக்கி கீழே போடுற ரேம்பில், ஏதோ நடந்து போச்சு, யார் பொறுப்பு? அது தீராத பழி ஆகிடும்ல. அது இன்றைக்கி விஜய் வந்து எல்லா பக்கத்துலேயும் அரசியல் எதிரிகளை சம்பாதிச்சு வச்சுருக்காரு. திமுக மட்டும் இல்லை, அண்ணா திமுக, seeman, கமல், பிஜேபி எல்லா பக்கத்துலேயும் ஒரு எதிரிகளை அண்ணா திமுக உட்பட திமுக உட்பட எல்லாரையும் எதிரிகளை சமாளித்து வச்சுருக்காரு. அப்போ இந்த மாதிரிலாம் அதிலே போய் மாட்டினா கதையை அதோட ஜோலியை முடிச்சுடுவாங்க. எல்லாம் அவர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த பவுன்சர்கள் விவகாரத்தில் இனிமேல் அந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்காமல் அவர் பார்த்துக்கொள்ள வேண்டும். கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து மிரட்டி பார்க்கறதுக்கு கேஸை போடுறாங்க, அவ்வளோதான். இது ஒன்றும் ஆகாது பெருசாக எனக்கு தெரிஞ்ச இந்த கேஸில். அவரெல்லாம் கைது செய்கிறதுக்கெல்லாம் முகாந்திரமே இல்லை. கைது செஞ்சாங்கன்னா இன்னும் பெரிய அளவில் அவர் வளருவார்.
அது திமுக தான் வந்து திமுக சொந்த செலவில் தனக்கு தானே ஆப்பு வச்சுக்கிறாங்க. அதுதான் அதை செய்ய மாட்டாங்க திமுக.
ஓகே.
அவங்க சும்மா ஒரு மிரட்டி பார்க்குறாங்க. விஜய் தரப்பில் தவறு இருக்குது, அதனால் எஃப்ஐஆர் போட்டது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். யாராக இருந்தாலும் இந்த கன்சர்ன் இன்ஸ்பெக்டர் நினச்சா எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும்.
ம்.
அடிபட்டிருக்கு, கண்ணால் பார்க்குறான், விஷுவல்ஸ் இருக்குது, அப்போ அவங்க மேலே போட தான் செய்வாங்க. இதில் என்னமோ தவறு இருக்கதா எனக்கு படலை.
Okay sir. Sir இதில இன்னொரு கேள்வியும் இருக்கு. அவங்க வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு அந்த ஆட்கள் தானோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, இவங்க ப்ரைவேட் பவுன்சர்ஸ், அவன் செய்ய மாட்டான் இது.
ஓகே.
அது நீங்கள் அந்த விஷுவல் பார்த்தீங்கன்னா விஜயை சுற்றி இருக்க அந்த ஃபஸ்ட்டு ரிங்கில் வந்து அவங்க அந்த நடந்து வரும்போது பவுன்சருங்க வராங்க.
ம்.
அந்த பவுன்சருங்களுக்கு பின்னால் வந்து அந்த சிஆர்பிஎஃப் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க.
ஓகே.
மேடையில் இருக்கும்போது சிஆர்பி ஆஃபீஸரும் பின்னால் நிற்கிறாங்க, பவுன்சரும் நிற்கிறாங்க.
ம்.
இந்த தள்ளி விட்டது தூக்கி போட்டது தனியார் பவுன்சர், சிஆர்பிஎஃப் ஆஃபீஸர். அவங்க போட மாட்டாங்க, அதை புரிஞ்சுக்கோங்க நல்லா.
ம்.
அவன் போட மாட்டான்.
ஓகே.
அவன் வந்து விஜய்க்கும் அவங்களுக்கும் நடுப்புற அரணா நின்றுப்பான். தூக்கி கடாசுற வேலையெல்லாம் போலீஸ் செய்யாது என்றைக்குமே, அது புரிஞ்சுக்கோங்க. அதுதான் போலீஸுக்கும் தனியார் பாதுகாப்புக்கும் இருக்க வித்தியாசம்.
ஓகே.
அவனுக்கு கொஞ்சமாவது ஒரு மனிதாபிமானம் இருக்குது. ஆனால் சட்டத்துக்கு உட்பட்ட அமைப்பு போலீஸுன்றது.
ம்.
அது 1000 தப்பு பண்ணாலும் அத்துமீறல்கள் பண்ணாலும் என்கவுண்டர் பண்ணாலும் அது சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு அமைப்பு. அவனுக்கு சில அடிப்படை விழுமியங்கள் இருக்க தான் செய்யும்.
ம்.
இவனுக்கு எதை பற்றியுமே கவலை இல்லை. இல்லை அங்கே தான் சிக்கல் வருது இப்போ. அதாவது வந்து பவுன்சர்ஸுக்கு இந்த மாதிரி தூக்கி கடாசுறதுக்கு என்ன சட்ட அங்கீகாரம் இருக்குது? இதையே சிஆர்பிஎஃப் கமாண்டோ பண்ணியிருந்தாருன்னா நீங்கள் ஒன்றுமே கேட்க முடியாது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த மேண்டேட்டுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் இருக்குது. ஆமாம், நாங்கள் யாரை பாதுகாக்கிறோமோ அந்த விஐபிக்கு ஆபத்து வந்து அவன் கத்தியோடு ஓடி வந்தான், நான் பார்த்தேன், அப்போ எனக்கு வேறு வேலையெல்லாம் தூக்கி போடணும்னு சொன்னால் கோர்ட் ஒன்றும் பண்ணாது, கிட்டே போக முடியாது. நீங்கள் அவன் மேலே கேஸ் கூட போட முடியாது. சிஆர்பிஎஃப் மேலெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போட முடியாது.
ம்.
இது தனியார் பவுன்சர், அடித்தவன் தூக்கி போட்டவன் தனியார் பவுன்சர், அதுதான் சிக்கலே.
Okay. Okay sir. Sir Vijay மீது இதுவரைக்கும் அரசியலுக்கு வந்த பிறகு 2, 3 வழக்குகள் தான் போடப்படும். ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில தான் இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா, விஜய் கட்சிக்காரர்களே, விஜய் கட்சியிலிருந்து வெளியே வந்தவர்களே, வைஷ்ணவி போட்ட வழக்கு, இந்த வழக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க விஜய் மீது போடப்பட்ட வழக்கு?
இல்லை, இது அரசியலில் சகஜங்க. நீங்கள் அரசியலுக்கு வந்தீங்கன்னா இதெல்லாம் நடக்கும், நீங்கள் வளர்றீங்கன்னு அர்த்தம். இது ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர். அந்த அம்மா வைஷ்ணவி கொடுத்ததை பற்றி எனக்கு தெரியாது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அது ஒரு உப்பு சப்பு இல்லாத கேஸு.
ஓகே.
இது வந்து எஃப்ஐஆர் எனக்கு தெரிஞ்சு சட்ட ரீதியாக அதில் எஃப்ஐஆர் போட போலீஸுக்கு அதிகாரம் இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன்.
ம்.
எனக்கு என்னோட சிற்றறிவு கெட்டிய வரையில் இது நிச்சயமாக அந்த பையன் அடி வாங்கியிருக்கான், அடிபட்டிருக்கான், அது விஷுவலாக உலகமே பார்த்துருக்கு.
ம். ஓகே.
அதனால் யார் விஐபியோ அவருடைய தனியார் பாதுகாப்பு படை அடித்ததுன்னா 2 பேரும் தான் பொறுப்பு அதுக்கு.
ம்.
அதனால் கரெக்டாக தான் போட்டிருக்காங்க. அந்த கதை வேறு. அது இல்லை, எனக்கு தெரிஞ்சு அது யாரோ அந்த அம்மாவை அவங்கள வைஷ்ணவ சின்ன பொண்ணு தான், அவங்கள கிண்டல் பண்ணாங்கன்னா அதுக்கு போய் விஜய், அது கவர்மெண்ட் இவங்க கையில் இருக்கிறதால ஆடி தீக்கிறாங்க.
ம்.
எஃப்ஐஆர்லாம் நீ வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியாது.
ம்.
இந்த கேஸ் வந்து டிஃப்ரெண்ட். இந்த கேஸில் பூர்வாங்க ஆதாரம் இருக்குது.
Okay.
எனவே இதெல்லாம் அரசியலில் ரொம்ப சகஜம்.
Okay.
4 case வாங்கினா விஜய் தலைவர் ஆகிறாருன்னு அர்த்தம்.
ஓகே.
இந்த கவர்மெண்ட்டே அவரை தலைவராக்குது. திமுக Government விஜயை தலைவராக்கியே தீர்வது என்று உறுதியாக நிற்குதுன்னு தான் நம்ம இதை பார்க்கணும்.
Okay. ஓகே சார், இந்த வழக்குலையுமே வந்து திமுக தான் வந்து தூண்டிவிட்டு இந்த பையனை வந்து வழக்கு போட சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா 2 பேர் பேசுகிறாங்க சார். ஒருத்தர் வந்து இது நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு, நான் வந்து வழக்கு போடலைன்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் இல்லை அது நான் தான் சொல்லிட்டு இன்னொருத்தர் வழக்கு போடுறாரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லைங்க, பின்னால் திமுக விளையாடுறது உண்மையாக தாங்க இருக்கும், அதில் சந்தேகமே இல்லை. அதெல்லாம் திமுக அந்த வேலையெல்லாம் தில்லாலங்கடி வேலையெல்லாம் திமுக நிறையவே செய்யும்.
ம். ஓகே.
அரசாங்கம் அவங்க கையில் இருக்குது, போலீஸை வச்சுட்டு எல்லாம் பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் மறுக்கல.
ம்.
அவர் விருப்பியும் போட்டிருக்கலாம், நிர்பந்தத்தாலையும் போட்டிருக்கலாம். அந்த குற்றம் புகார்தாரர் வந்து தானே சொந்த புத்தியோடையும் புகார் கொடுத்துருக்கலாம், அல்லது திமுக உசுப்பி விட்டும் புகார் கொடுத்துருக்கலாம்.
ஓகே. ஓகே.
ரெண்டில் எது வேணால் நடந்திருக்கலாம். நான் ஒத்துக்கிறேன், நமக்கு என்னன்னு தெரியாது.
ம்.
திமுக செய்யக்கூடிய ஒரு கட்சி தான்.
ம்.
ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த பர்டிகுலர் வழக்கை பொறுத்த வரைக்கும் இதில் பூர்வாங்க ஆதாரம் இருக்குது. கண்ணு முன்னால் பார்க்குறோம், அவன் தூக்கி வீசுகிறான், அந்த பவுன்சர் வந்து தூக்கி வீசுகிறான்.
ம்.
அது தப்பு, கண்டிப்பாக தப்பு. அதுக்கெல்லாம் உனக்கு எந்த அதிகம் மனிதாபிமானத்தோடு செயல்படணும். இன்னொரு அரசியல் கட்சி தலைவர் அவர் 4 பேர் பார்க்க தான் வருவான், கட்டி பிடிக்க தான் செய்வான்.
ம்.
வெறும் சினிமாக்காரனாக இருந்ததுன்னா அதுக்கு கதை வேறு. அப்போ இது வந்து விஷுவலாக பார்க்கும்போது நமக்கே தெரியுது அந்த பவுன்சர்ஸ் பண்ணது தப்பு.
ம்.
அப்போ பாதிக்கப்பட்டவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா, நான் தான் முதல்லயே சொன்னேன், சட்டப்படி புகார் கொடுப்பதற்கும் எஃப்ஐஆர் போடுறதுக்கும் போலீஸுக்கு அதிகாரம் இருக்குது. சம்மந்தப்பட்டவங்களுக்கு புகார் கொடுக்க அதிகாரம் இருக்குது, போலீஸுக்கு எஃப்ஐஆர் போட அதிகாரம் இருக்குன்னா என்னுடைய சிற்றறிவு கட்டி வரையில் நான் சொல்கிறேன். ஏன்னா கண்ணு முன்னால் அவன் அடி பட்டு இருக்கான், தூக்கியெல்லாம் எப்படிங்க கடாசுவீங்க?
ம்.
எதனா நடந்து போச்சுங்க, என்னங்க பொறுப்பு? யாருங்க பொறுப்பு? தீராத பழியாக வந்து சேரல, உன் தலையில் விடியும் இல்லை, கொஞ்சமாவது புத்தி வேணாம் நான் கேட்குறேன். அதுவும் உன் எதிரி வந்து நீ எதில் மாட்டுவேன்னு பார்த்துட்டு இருக்கான்.
ம்.
திமுக காரன் எப்போ நீ தொக்கா மாட்டுவேன்னு பார்த்துன்னு இருக்கான். நீ அப்போ எதுக்கு மாட்டுற நான் கேட்குறேன். எதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குற? அதுக்கு கண்டிப்பாக திமுகலேருந்து பின்னாலேருந்து திமுக உசுப்பி விட்டுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுவும் உண்மை. ஆனால் இது வழக்கு போட வேண்டிய கேஸ் தான்றதும் உண்மை.
ஓகே.
அதான் இதில் இருக்க சிக்கல்.
மாநாட்டில் விஜய் மற்றும் தவெக செய்த தவறுகள் என்னென்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார்.
இல்லைங்க, தவறுன்றது நீங்கள் இந்த பாட்டில் உடச்சான், இது மேலே ஏறி ஓனான், கட் அவுட் மேலே, அதெல்லாம் வந்து இப்போ எல்லா கட்சியிலையும் நடக்கிறது. சில ஆரம்ப காலத்தில் வரும்போது தலைவர்களுக்கு அந்த சினிமா ரசிகர்கள் அவங்க ஹீரோவை பார்க்குறதுக்கு ஓடி வரான், அது ஒரு இஷ்யூவே இல்லைங்க.
ஓகே.
அதை பேசுகிறது என்னை பொறுத்த வரைக்கும் மன்னிக்கணும், அற்பத்தனமானது. அது கிடையாது இஷ்யூ.
ம்.
அவரோட அரசியல் என்ன, அவர் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் பேசினார், இன்னும் கூட பேசியிருந்திருக்கலாம். இன்னும் ஒரு முக்கியமாக 3-4 இஷ்யூ மாநில அரசை இன்னும் மொத்தமாக லாக் பண்ணுற மாதிரி, கம்ப்ளீட்டாக லாக் பண்ணுற மாதிரி ஒரு 3-4 இஷ்யூஸை பேசியிருக்கலாம். தூய்மை பணியாளர்களை பேசியிருக்கணும், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறதை பேசியிருக்கணும், கிட்னி திருட்டை பேசியிருக்கணும்.
ம். ஓகே.
ஒரு திமுக எம்எல்ஏவே கிட்னி திருட்டில் அவங்க அவரோட ஹாஸ்பிட்டலில் இன்வால்வ் ஆகி ஹாஸ்பிட்டலை இழுத்து மூடாமல் வெறும் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் மட்டும் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கேவலமான உத்தரவு கவர்மெண்ட் போட்டிருக்குது.
ஆமா. ம்.
எங்கேயாவது ஏதாவது ஹாஸ்பிட்டலில் கிட்னி திருட்டு நடந்தனா இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலில் போட்டு சீல் வைப்பாங்க. இங்கே ஹாஸ்பிட்டல் பாட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. மற்ற மாற்று உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்யலாம், ஆனால் கிட்னி மட்டும் செய்யக்கூடாதுன்றான். இது இவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான உத்தரவு.
ம்.
ஏன்னா வந்து சம்மந்தப்பட்டவர் ஆளும் கட்சிக்கு நெருக்கமானவர். அப்புறம் ஆளும் கட்சி பிரமுகர்கள், மிக முக்கியஸ்தர்கள், திமுகவில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியஸ்தர்களோட கருப்பு பணம் அங்கே தான் வெள்ளையாகுதுன்றாங்க.
ம்.
அதனால் வந்து அந்த மருத்துவமனையை வந்து சீல் வைக்காமல் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய இஷ்யூ.
ஓகே.
ஊடகங்கள் பக்கம் பக்கமாக எழுது, கோர்ட்டு காரி துப்புது.
ம்.
இந்த விஷயத்தை விஜய் பேசியிருக்கணுமா இல்லையா? பேசலை. அங்கிள் ஸ்டாலின் அங்கிள்ன்றார். என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு கிடையாது, அதெல்லாம் பாலிடிக்ஸில் சகஜம்தான்.
ம். ம். ஓகே.
ஆனால் அதை தாண்டி அவரோட பேச்சு போயிருந்துருக்கணும். அவர் அதையும் செய்யாமல் அரைகுறையாக விட்டுட்டு போனார்னா மாட்டுவார்.
ம்.
அவர் இன்னும் தன்னுடைய அரசியலை விஸ்தரித்து கொள்ள வேண்டும். அரசியல் பேசணுங்க, மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை பேசணுமே ஒழிய தனி மனித தாக்குதல்களோ இந்த மாதிரி அற்பத்தனமான விஷயங்களை போய் அடிப்படுறதோ வந்து விஜய்க்கு எந்த விதமான உதவியும் செய்யாது.
ஓகே. சார், அந்த தடுப்புகள்ல வந்து கிரீஸ்லாம் தடவுனத திமுக தரப்புல இருந்து இது நவீன தீண்டாமை அப்படின்னு சொல்லிட்டுலாம் போட்டிருந்தாங்க சார்.
இல்லை, இது திமுககாரங்க ஓவராக தான் ஆடுவாங்க. அதெல்லாம் வந்து அவங்க கட்சியில் அவங்களுக்கு தெரியுது. அது இப்போ மேலே ஏறி குதிப்பான் அவன், தீண்டாமைன்றாங்க.
ஓகே.
தீண்டாமையை பற்றி பேச தகுதி திமுக கிடையாது.
ம்.
ஆணவ படுகொலைகள் அதிகம் நடக்கிற மாநிலம் தமிழ்நாடு.
ஓகே.
அந்த மாதிரி படுகொலை நடக்கிற நேரத்தில் திமுக அரசாங்கத்தோட செயலின்மையை கூட நம்ம மன்னிச்சிடலாம். திமுகவோட செயலின்மை என்ன? நம்முடைய பே சண்முகம் சிபிஎம் மாநில செயலாளர் தெளிவாக ஆனந்த விகடன் கொடுத்த பேட்டியில் சொல்கிறார், ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக நாங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் எங்களுடைய தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் களத்தில் இறங்கி போராடும் போது எங்களுக்கு எதிராக ஆணவ படுகொலையை செய்த ஆதிக்க சாதிகளுக்கு சார்பாக வந்து நிற்கிறது திராவிட கட்சிகளை சார்ந்தவங்க தான், திமுக அண்ணா திமுக தான் வந்து நிற்கிறாருன்னு வெளிப்படையாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
ம்.
எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக பாதிக்கப்பட்டவனுக்கு சார்பாக திமுக எவனா வந்து நின்று இருக்கானா?
ம்.
தீண்டாமை பற்றி பேசுறதுக்கு திமுக எந்த தகுதியும் கிடையாது. இதுதான் உண்மை.
Okay sir.
எத்தனை கோயில் பூட்டி கிடக்குது இன்றைக்கி வந்து, எத்தனை கோயில் பூட்டி கிடக்குது. அங்கே வந்து தலித்துகள் உள்ளே போக முடியாமல் இடைநிலை சாதிகளோட அட்டுழித்தால் எத்தனை கோயில் பூட்டி கிடக்குது.
ம்.
அங்கே முன்னால் ஏதாவது ஒரு கோயில் முன்னால் நின்று ஒரு திமுககாரன் தலித்துகளை கோயிலுக்குள்ளே இழுத்துட்டு போயிருக்கானா?
ம்.
செஞ்சதில்லை. ஆகவே இதெல்லாம் வந்து அதாவது விஜய் மீது தனிப்பட்ட முறையில் திமுகவுக்கு இருக்கக்கூடிய பகை, திமுக விஜயை பார்த்து திமுக பயப்படுது, கிளி கிளி பிடிச்சு ஆட்டுது. அதனால் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து சின்ன சின்ன விஷயங்களை கூட அவங்க பூதாகரமாக்குறவங்க. இது பெரிய விஷயந்தான், இதை பெருசாக தான் செய்வாங்க. ஆனால் அவர்கள் சொல்வது தவறு. கிரீஸ் தடவுறதெல்லாம் தீண்டாமை என்பது அபத்தத்தின் உச்சம். ஆணவ படுகொலைகளில் பல இடங்களில் கொலைகாரர்களுக்கு ஆதரவாக வந்து நிற்கக்கூடிய இயக்கம் தான் இன்றைக்கி திமுக. இடைநிலை சாதிகளோட ஆணவத்தால் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய கட்சி திமுக. பல நேரங்களில் திமுகவுடைய செயல்பாடுகள் தலித் விரோத கட்சி என்று தான் அவர்களை அடையாளப்படுத்துகிறது. ஏன் இப்போ துப்புரவு தொழிலாளர் பிரச்சனைலேருந்து எடுத்துக்கோங்களேன், இவங்க கதை என்ன? அதனால் விஜயை பார்த்து கிரீஸ் தடவுன அதை தீண்டாமை என்பது நல்லதொரு நகைச்சுவை தான் நம்ம எடுத்துக்கணும்.
சார், விஜய் அவர்கள் வந்து கவின் விவகாரத்தில் பேசலை அப்படின்றது பல்வேறு விமர்சனங்களுக்கு உட்பட்டதாக இருந்தது. ஆனால் தீர்மானத்தில் அதை நிறைவேற்றிருந்தாங்க. அதை விஜய் படிப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அந்த நேரத்தில் தீர்மானம் படிக்காமல் விஜய் இறங்கி போனார். எப்படி பார்க்குறீங்க சார்?
அவர் தீர்மானத்தை படித்திருக்க வேண்டும். தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது வரவேற்கத்தக்கது.
ம்.
ஆனால் அவர் அறிக்கை விடலை. சம்பவம் நடந்து 15 நாள் பொறுத்து தான் அவங்க மாநாடு நடக்குது.
ஓகே.
15 நாள் அவர் ரியாக்டே பண்ணல.
ஓகே.
அன்றைக்கி மாநாட்டில் அவர் பேசுவார்னு எதிர்பார்த்தோம், பேசலை. ஆனால் அறிக்கை மட்டும் கொடுக்குறாரு. அறிக்கை வரவேற்கத்தக்கது, நல்ல அறிக்கை தான் கொடுத்துருக்காங்க, தீர்மானங்கள் நல்ல தீர்மானங்கள். ஆனால் அவர் வாயை திறந்து இதை பேசணும் இல்லை. இதை வந்து கவின் விஷயத்தை அவர் தன் வாயால் பேச மறுக்கும்போது அவர் ஆதிக்க சாதிகளோட வாக்குகள் போய்விடுமோ என்ற அச்சத்தில் இருக்காருன்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சார், விஜய் அப்படி இருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் அப்படித்தான் என்று நான் சொல்லவில்லை. அந்த சந்தேகம் எழுவது இயல்பானது. நீங்கள் அஜித் படுகொலை நடந்த பொழுது நேரில் போய் ஆதரவு தெரிவிச்சுங்க. அஜித் படுகொலையை விட மோசமானது கவின் படுகொலை. அதுவாது ஒரு சிஸ்டத்துக்குள்ளே நடக்குது. இது வந்து மனித குலத்துக்கு எதிரான குற்றம்.
ம்.
அப்போ இதில் விஜய் வாய் திறக்கலன்னா அவர் எப்படி எடுத்துக்கிறது? seeman போகிறாரு, என் காங்கிரஸ் கண்டனம் தெரிவிக்குது, மார்க்சிஸ்ட் கட்சி ஸ்பாட்டுக்கு போகுது, விசிகா ஸ்பாட்டுக்கு போகுது, ஏன் பிஜேபி போகுது ஸ்பாட்டுக்கு, ஏன் இவர் போவே இல்லை? மாற்று அரசியல்னு பேசக்கூடியவர் அங்கே போகணுமா வேணாமா? ஏன் போகல அவர்?
ம்.
எனவே வாயளவுலையாவது அன்னைக்கு வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க, அது வரவேற்கத்தக்கது. பட் அதை தாண்டி அவர் அன்னைக்கு அங்கே பேசியிருந்துருக்கணும். அதுதான் இஷ்யூஸ்.
ஓகே. ம்.
விஜய் பேசினாருன்னா அது ஒரு மரியாதை பெரிய அளவில் கூடும்.
ம்.
ஆணவ படுகொலைகளை பற்றி மற்ற பேர் திமுக கூட இருக்க கம்யூனிஸ்டோ விசிகாவோ காங்கிரஸோ அல்லது எதிர்முகாமில் இருக்கவங்களோ பேசினா எடுபடுறதை விட ரொம்ப தெளிவாக விஜய் பேசினா எடுபடும்.
ம்.
தன்னுடைய பலம் வந்து அவருக்கு வந்து அவரால் தாங்க முடியாத அளவுக்கு அவருக்கு அன்னைக்கு அவருக்கு பலமும் சக்தியும் இருக்கின்றன என்பதுதான் உண்மை. அதனால தான் அவர் இன்னும் ப்ரோ ஆக்டிவாக இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம்.
Okay sir. Sir, Vijay பேசும்பொழுது பின்னாடி இருந்த நிர்வாகிகள், ஆதவ் அர்ஜுன் உட்பட எல்லா நிர்வாகிகளும் எழுந்து நின்னாங்க. இது வந்து ஜெயலலிதா பேசும்பொழுது அமைச்சர்கள் எழுந்து நின்றது போல ஒரு தோற்றத்தை நம்ம பார்த்தோம் சார். இந்த தோற்றம் நல்ல தோற்றமா சார்?
அதாவது ஜெயலலிதா 91, 92 ஆட்சி காலத்துலலாம் அவங்க பிரச்சாரம் பண்ணும்போது மேடையில் ஒரே ஒரு சேர் போட்டு அவங்க உட்காந்துருப்பாங்க, மற்றவங்கெல்லாம் நிற்பாங்க.
ம்.
இதெல்லாம் அந்த காலத்தில் பெரிய பிரச்சனையாக மாறுச்சு.
ஓகே.
ஆனால் அதுக்கு பிறகு வந்து அவங்களே மாறினாங்க. அதுக்கு பிறகு சேர் போட்டு உட்கார வச்சாங்க. ஜெயலலிதா ஆரம்ப காலத்தில் செஞ்ச தவறுகளை இன்றைக்கி இவங்கெல்லாம் செய்கிறாங்கன்னா அது அபத்தமானது. சேர் இருக்குது, ஆனால் உட்காராமல் இவங்கெல்லாம் பின்னால் நிற்கிறாங்க. தனி மனித துதி பாடல் இது. அப்படி தான் இருக்குது கட்சி. என்ன பண்ண முடியும்? அவர் வேட்பாளர் பட்டியல்னு மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், மதுரை தெற்கு விஜய்ன்றாரு. எல்லா இடத்துலையும் நான் தான் நிற்கிறேன்றாரு.
ம்.
நான் நிற்கிறேன்னு நினச்சி பாவிச்சு ஓட்டு போடுங்கன்றது வேற, நான் தான் நிற்கிறேன்றது வேறு.
ஓகே.
இப்போ அந்த தனி மனித அந்த ஒரு ஹீரோ வர்ஷிப்ன்றது வருது.
ம்.
இது ஆரம்ப கட்டத்தில் ஓகேங்க, பட் போக போக இது மாறலன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம். ஒரு கட்சிக்கு ஒரே ஒரு நபர் முகமா இருப்பது நல்லதல்லன்னு சொல்ல வரீங்களா சார்?
கண்டிப்பாக ஒரு கட்சிக்கு அதனுடைய கொள்கைகள் தான் முகமாக இருக்கணும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சாபக்கேடு. ஒரு இப்போ ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அண்ணா திமுக அந்த அம்மா ஒரே முகம், எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் அவர் ஒரே முகம், திமுகவுக்காவது சில முகங்கள் உண்டு, அண்ணா திமுக எதுவுமே கிடையாது.
ம். ம். ஓகே.
அதனால் இது அவங்க என்ன நினைக்கிறாங்க, விஜயோட பெரிய ப்ராப்ளம் எதிர்க்க உட்காந்துருக்கவன் எல்லாருமே தான் ரசிகன் நினச்சிட்டு இருக்கான். ரசிகனை தாண்டி மக்கள் ஒரு தரப்பட்ட மக்கள் விஜய்க்கு ஆதரவு அளிக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி 20% வரைக்கும் அவருக்கு போகணும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக அண்ணா திமுக உள்ள பெருந்தலைகள் எல்லாம் கலக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் பேசினா அவங்கெல்லாம் அப்படியே வந்து கதறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜயோட வருகை வந்து பல பேருக்கும் தூக்கமற்ற இரவுகளை கொடுத்துருக்கு. இதில் அவர் இன்னும் புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டாருன்னா தன்னை காப்பாற்றிக்கலாம். எந்த ஒரு கட்சிக்குமே ஒரு முகம் என்பது தவறு. கொள்கை தானே நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஓகே சார், ஆணவ படுகொலை என்பது தமிழ்நாட்டில் சமீபத்தில் ரொம்ப பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சிபிஎம் சண்முகம் கூட சொல்லியிருக்காரு, அதாவது குற்றவாளிகளை கொண்டாடும் வகையில் ஒரு சமூகம் உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அலுவலகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் வந்து நீங்கள் மாற்று சமூக திருமணங்கள் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நேற்று ஒரு திருமணத்தை பண்ணி வச்சிருக்காங்க சார். எப்படி பார்க்குறீங்க சார்?
வரவேற்கத்தக்கதுங்க.
ம்.
சாதி ஒழிப்பு, கலப்பு திருமணங்கள் வந்து வரவேற்கத்தக்கவை. உண்மையிலேயே சாதி ஒழியணும், உண்மையான சமூக நீதி நிலைநாட்டப்படணும் என்றால் மார்க்சிஸ்ட் செயலாளர் பே சண்முகம் சொல்வதை மு.க. ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் கேட்க வேண்டும்.
ம்.
18 வயது நிரம்பிய பெண்ணும் 21 வயது நிரம்பிய ஆணும் தங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதற்கான எல்லா உரிமையும் அவர்களுக்கு இருக்கிறது.
ம்.
அதை யாரும் தடுக்க முடியாது.
ஓகே.
இதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஆணவ படுகொலைகள் மிக அதிகரித்து வரக்கூடிய தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட குரல்கள், கலப்பு திருமணங்களை ஆதரிக்கிறோம், எங்கள் கட்சி அலுவலகங்கள் காதலர்களுக்கு திறந்தே இருக்கின்றன என்பது மிக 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 வரவேற்கத்தக்க கருத்து. மிகவும் முற்போக்கான ஒரு கருத்து. திமுக அரசு உண்மையிலேயே முற்போக்கான விஷயங்களை பண்ணுது.
ம்.
கலப்பு திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்ததே அண்ணாதுரை தான்.
ஓகே.
ஆனால் இன்றைக்கி கட்சி வந்து கலப்பு திருமணங்களுக்கு ஆதரவாக எந்த அளவில் நிற்குதுன்னா ஏமாற்றம் தான் மிஞ்சம். அந்த சாதிய கட்டமைப்பை தூக்கி பிடிக்கிறதுல திமுக அலாதியான ஒரு ஆர்வத்தை காட்டுகிறது.
ம்.
அதிகாரம் என்பது பார்ப்பனர்களிடமிருந்து இடைநிலை சாதிகளுக்கு வந்துவிட்டது. ஆனால் இடைநிலை சாதிகளிடமிருந்து தலித்துகளுக்கு போக மறுக்கிறது.
ம்.
அப்படி போகாமல் அதை தடுத்து நிறுத்தியிருப்பதில் திமுகவுக்கு பெரும் பங்கு உண்டு.
ஓகே.
அதனால் மிகப்பெரிய அளவில் சமூக நீதி, சமூக சீர்திருத்தம் செய்தால் தான் இது நடக்கும்.
Okay.
திமுக அதுக்கு ஒத்து வருமானு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய வாக்கு வங்கியை அது பாதித்து விடும் என்ற அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த இடத்த தான் seeman மாதிரியான நபர்கள் வந்து நமக்கு நம்பிக்கை ஒளிக்கீற்றுகளாக பார்க்கப்படுகிறார்கள்.
Okay sir. Sir, CPM Shanmugam ஒரு பக்கம் சொன்னாலும் அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக அலுவலகமும் திறந்திருக்கிறது என்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார்.
அவர் அதுக்கப்புறமா வந்து பெற்றோர்களுக்கு தகவல் சொல்லுவோம், போலீஸுக்கு தகவல் சொல்லுவோன்றார். அந்த வார்த்தையை நீங்கள் கவனிச்சிங்களா?
ஓகே.
இது போட்டு கொடுக்குற வேலை இல்லை.
ம்.
18 வயதான பெண்ணும் 21 வயதான ஆணும் திருமணம் செய்துக்கிறாங்கன்னா அவங்க 2 பேரோட சம்மதம் மட்டும்தான் முக்கியம். பெரிய பெற்றோர் சம்மதம்லாம் அவசியமே கிடையாது. அது முட்டாள்தனமான ஆர்குமெண்ட்.
ஓகே.
அந்த கர்மத்துக்கு நீங்கள் உங்கள் அப்பா அம்மா சொல்கிற பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுலேயாவது ஒரு நேர்மை இருக்குது.
ஆமாம்.
பெற்றோர்களுக்கு சம்மதம் வேணும், பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிப்போன்றது போட்டு கொடுக்குற வேலை. அது அண்ணாமலை வந்து தான் பெரிய புத்தாலி நினச்சிட்டு பேசுகிறாரு.
ம்.
அண்ணாமலை பேசுவது எங்களை ஒதுக்கி தள்ளலாம்.
சார், நம்ம வந்து ஏற்கனவே இதை பற்றி நிறைய பேசியிருக்கோம் சார். அதாவது விஜய் seeman, நீங்கள் பார்த்தீங்கன்னா மாநாடு நடந்து முடிந்த கையோடு seeman அவர்கள் ரொம்ப கடுமையான முறையில் விஜயை சாடியிருக்காரு. நேற்று வரைக்குமே அனில் ஏன் அங்கிள் அங்கிள்னு சொல்லுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. seeman தனிப்பட்ட முறையில் விஜய் ஏன் அவ்வளோ கடுமையாக தாண்டணும்?
ஒரு விதமான அச்சம் வருகிறது சீமானுக்கு. தன்னுடைய வாக்கு வங்கியை விஜய் சூறையாடுகிறார் என்ற அச்சம் வருகிறது.
ஓகே.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்த பிறகு சீமானுடைய அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கவனிப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
ஓகே.
முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து போய் துக்கம் விசாரிக்கிறார் அவங்க அண்ணன் மு.க. முத்து இறந்ததற்கு.
ம்.
அதுக்கு பிறகுலேருந்தே வந்து சீமானோட பாதையில் பார்வையில் ஒரு மாற்றம் வருது.
ஓகே.
இன்றைக்கி தமிழ்நாட்டோட எனிமி திமுகவா விஜயா சீமானுக்கு? இதுக்கு முதல் பதில் சொல்லிட்டோம்.
கண்டிப்பாக திமுக தான் சொல்லுவார்.
அப்புறம் விஜயை திட்டுறீங்கன்னா நீங்கள் யாரோட ஆளாக இன்றைக்கி மாறிக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
சமீபகால சீமானின் நடவடிக்கைகள் ஆச்சரியமாக இருக்கின்றன. அவருடைய அரசியலில் நமக்கு ஒரு சந்தேகத்தின் நிழல் ரேகைகள் படிவது தவிர்க்க முடியாது. விஜயை எதிர்க்கிறதுக்கு 1000 விஷயம் இருக்குது, தாராளமாக எதிர்த்துட்டு போங்க. அங்கிள் ஸ்டாலின் அவர் சொன்னார்னா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? அது விஜய்க்கும் ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் தாவேக்காகவும் உள்ள விஷயம். உங்களுக்கு ஏன் சார் கோவம் வருது?
ம்.
அதில் அதனால் வந்து இது திமுக தலைவர் ஸ்டாலினை வீட்டில் சந்தித்து விட்டு வந்த பிறகு சீமானுடைய அரசியலில் பட்டவர்த்தனமாக ஒரு மாற்றம் தெரிகிறது.
ஓகே.
நேற்றைக்கு ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னதுக்கு அனில் குஞ்சியம் அப்படி சொல்லுதுன்னு இவர் யார் வக்காலத்து வாங்குவதற்கு? அவங்க திமுகவும் விசி தாவேக்காகவும் உள்ள விஷயம் அது.
ம்.
போய் ஸ்டாலினை காப்பாற்ற வேண்டிய வேலை சீமானுக்கு என்ன வந்தது? கருணாநிதி சமாதியெல்லாம் நோண்டி எடுப்பேன்லாம் சொன்னவர் தானே அவர்.
ஆமாம் சார்.
பெரியாரே ஒரு மண்ணுன்னு சொன்னவர் தானே.
ஆமாம் சார்.
பெரியாரே ஒரு மண்ணுன்னு சொன்ன சீமானை தூக்கி திமுக கொண்டாடுதுன்னா இன்றைக்கி திமுகவை முட்டு கொடுக்கக்கூடிய பெரியாரியவாதிகள் தான் இது குறித்து விளக்க வேண்டும். இந்த முரண்பாடு என்ன உங்களுக்கு ஏன் வருது?
இன்னொரு ம்.
இதெல்லாம் சும்மா அவங்க அண்ணனை இறந்ததுக்கு போய் நான் பார்த்தேன்றதெல்லாம் கதை. உங்கள் அரசியல் அதை தாண்டி என்றைக்கோ போயிடுச்சு. வெளியில் வந்துட்டு நீங்கள் பேசின பேச்சு, அதுக்கு பிறகு இந்த பார்த்துட்டு வந்த பிறகு இந்த 2 வாரங்களில் சீமானோட அரசியலில் இருக்கக்கூடிய எளிதாக எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மாற்றம் புருவங்களை உயர்த்தக்கூடியது. விஜய் வந்து ஒரு புது பிளேயர்.
ஓகே.
அவர் ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னான்னா ஆண்டின்னு சொன்னால் விஜய் சீமானுக்கு என்ன வந்தது? அது திரும்ப அது வந்து திமுகவுக்கும் தாவேக்காக்கும் உள்ள பிரச்சனை. அப்போ இங்கே இப்போ தெரியுது இல்லை, பாதை மாற ஆரம்பிக்கிறார்கள்னு தெரியுது இல்லையா?
ம்.
மக்கள் மூணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்கள் விஜயோட அரசியலை விமர்சனம் பண்ணுங்கள், அது வேறு விஷயம். அது சீமானுக்கு எல்லா உரிமையும் உண்டு. அவங்க வந்து அங்கிள்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு என்ன அதை பற்றி பிரச்சனை?
ஓகே.
திமுக தவெகவுக்கும் உள்ள பிரச்சனை அது.
ம்.
அப்படி சொன்னது ஒன்றும் தவறு கிடையாது, பொலிட்டிக்கல் லாங்குவேஜ் அது. ஏன் இதே ஜெயலலிதாவை இதே ஸ்டாலினும் உதயநிதியும் எவ்வளோ கேவலமாக பேசினாங்க.
ஓகே.
எடப்பாடியை வந்து காலு கீழே பூந்து போகிறாருலாம் உதயநிதி பேசினார்ல.
ம்.
ஜெயலலிதா பற்றி சொல்லும்போது அண்ணலை நோக்கினா அவளும் நோக்கினார்லாம் எவ்வளோ இழிவாக பேச முடியுமோ அவ்வளோ இழிவாக தானே ஸ்டாலினும் பேசினார்.
ம்.
ஜெயலலிதாவோட 29 ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையில் ஜெயலலிதாவை திமுக விமர்சனம் பண்ண மாதிரி இந்தியாவில் எந்த பெண் தலைவரும் அவமரியாதைப்படுத்தப்பட்டதில்லை.
ஓகே.
அப்புறம் இப்போ எங்கே பொத்துக்கிட்டு வருது உங்களுக்கு அவர் அங்கிள் ஸ்டாலின் சொல்கிறாருன்னா? அது திமுகவுக்கும் தாவேக்காக்கும் உள்ள பிரச்சனை சார். seeman எதுக்கு இதில் நடுப்புற வந்து திமுக முட்டு கொடுக்குறாரு? அவசியமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
சீமானின் அரசியல் நிலைப்பாட்டில் தெளிவாக சில மாற்றங்கள் தென்படுகின்றன. இது பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். அது என்னன்னு அவர் தான் விளக்கணும். நான் அதுக்கு மேலே போக விரும்புகிறேன்.
சார்.
முதல் எதிரி உங்களுக்கு சார் நல்லா, முதல் எதிரி திமுகவா விஜயா?
ம்.
அவர் உங்களை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல. நீங்கள் விஜய் எவ்வளோ வேணால் விமர்சனம் பண்ணுங்க, அது உங்கள் உரிமை.
ம்.
ஆனால் உங்கள் பேரை கூட அவர் சொல்ல மறுக்கிறார்.
ஓகே.
தனக்கு எதிரி திமுக தான்ட்டார்.
ம்.
நீங்கள் எதிரி வந்து சீமானுக்கு வந்து திமுக கிடையாது விஜய் தான் அப்படின்னா மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மட்டும் நம்முடைய நண்பர் seeman அவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.
ஓகே சார். ஆனால் விஜயுடைய ரசிகர்கள் seeman ஒழிக என்ற கோஷம்தான் போடப்பட்டதை ஒழிய திமுக ஒழிக இல்லை ஸ்டாலின் ஒழிக என்ற கோஷம்.
ஏங்க அதை நான் சொல்கிறேங்க, அது வந்து ஒரு ரசிகர் கூட்டங்க, அது ஒரு பெரிய அரசியல் மயமாக்கப்பட்ட கூட்டம் கிடையாது.
ஓகே. ம்.
விஜயோட பார்ட்லேயும் அவர் பேசினது தன் ரசிகர்கள்கிட்ட பேசினாரே ஒழிய தன்னை ஆதரிக்கக்கூடிய தன்னோட ரசிகர்கள் என்ற எல்லையை கடந்த வெகுஜன தமிழ் மக்களிடம் அவர் பேசவில்லை.
ஓகே.
இன்றைக்கி விஜயோட ஆதரவு தளம் என்பது அந்த அவருடைய ரசிகர் பட்டாளத்தை தாண்டி மிகப்பெரிய அளவில் விரிந்து கிடக்கிறது. எல்லா வயதினரும் அவருக்கு ரசிகர்களாக இருக்கிறார்கள், அவருக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள்.
ஓகே.
கிட்டத்தட்ட 20% வரைக்கும் வாக்குகள் கண்டிப்பாக அவருக்கு போகும் என்பதுதான் அறிவுள்ள மனசாட்சி உள்ள விவரம் அறிந்தவர்களின் கருத்தாக இருக்கிறது. இதில் அவர் வந்து seeman ஒழிகன் எங்கேயோ அவ்வளோ பெரிய ஊர்வலத்தில் எங்கேயோ 4 பேர் கத்துறது அதுவாக உங்களுக்கு நியூஸ். இதெல்லாம் அற்பத்தனமான அரசியலுங்க.
ம்.
இது வந்து ஒவ்வொரு மாநாட்டிலையுமே அந்த மாதிரி எவன் எதை எதை பிடிக்கிறதோ அதை கத்த தான் செய்வான்.
ஓகே.
இதை வச்சுக்கிட்டா விஜய் பேசினாரா?
இல்லை.
இல்லை அவன் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாராவது பேசினா? யாருமே பேசலையா? கூட்டத்தில் 1000 பேர் 1000 பேசுவாங்க, அதுக்கு கட்சி எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் வந்து சீன்றது. இது வந்து சீமானுடைய போக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம் என்று தான் நாம் இதை பார்க்க வேண்டும்.
Okay sir. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு சார்.
நன்றி சார்.